ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மனோஜுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கா. அந்த லெமனை பார்க்குறதுக்காக வராங்க. அதே பிளேஸ்க்கு விஜயாவும் வராங்க. ரெண்டு பேருமே இடிச்சிட்டு பயப்படுறாங்க. மனோஜ் வந்து சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, வாய் இழுத்துக்குமோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதிக்கு வந்து நிறைய சாமியார் தெரியும், அவளுக்கு கால் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. பார்வதிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி சாமியாரை பார்க்க போகணுன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நாளைக்கு காலைல போகலான்னு சொல்கிறாங்க. இல்லை இப்போவே போவோன்றாங்க. அதான் 24 மணி நேரம் இருக்குல்ல, பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் மனோஜ் வந்து அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. விஜயாவும் மனோஜ் வந்து பார்வதி ஆண்டியும் அம்மாவும் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. ஸோ அம்மா விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து பார்வதிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து ஒரு ஒரு கொஸ்டினும் கேட்குறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பதில் சொல்கிறாங்க. மனோஜும் விஜயாவும் அந்த பிளேஸ்லேருந்து சமாளிச்சுட்டு கிளம்புறாங்க. முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, நம்ம போட்ட பிளான் இப்போ தான் ஒர்க் அவுட் ஆகுது மீனான்னு சொல்கிறாங்க. மனோஜ், விஜயா, பார்வதி வந்து ஒரு சாமியாரை பார்க்க வராங்க. என் பையனோட பொண்டாட்டி நகையை வந்து நாங்கள் விற்றுட்டோம். இப்போ அவன் ஒரு சாமியாரை பார்த்துட்டு வந்து ஒரு லெமனை வீட்டில் வச்சுருக்கான். 24 மணி நேரத்தில் அது திருடினவங்களுக்கு வாய் கோணிக்கும்னு சொல்கிறான். அதுக்கு ஏதாவது பண்ணும் சாமின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் திருடினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாய் கோணிக்கும். இந்த லெமனை வந்து அந்த லெமன் பக்கத்துலேயே வைங்க, அந்த லெமனோட பவர் வந்து ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விஜயா வந்து அந்த லெமன் பக்கத்துலேயே அந்த லெமனை வைக்கிறாங்க. இவங்க வச்ச லெமன் வந்து உருண்டுட்டு போகுது. மனோஜ் வந்து சொல்கிறாரு, முத்து பார்த்துட்டு வந்த சாமியார் ரொம்ப பவர்ஃபுல் போல மம்மி, நம்ம லெமன் கீழே உருண்டு ஓடுதுன்னு சொல்கிறாரு. அந்த லெமனை போய் எடுத்து வைடான்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து பயப்படுறாரு. விஜயா வந்து மனோஜை உள்ளே தள்ளுறாங்க. Thank you.